Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஒரு ஜாக்பாட் அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது நீங்கள் கட்டுமான உறுப்பினராக இருக்கீங்க, ஸோ உங்களோட குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்சம் மதிப்பிலான ஒரு வகையான நிதை தரப்போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நம்ம இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் கட்டுமான தொழிலாளர் நலவாரியம், உடல் உழைப்பு தொழிலாளர் நலவாரியம், அதே மாதிரி ஆட்டோ ரிக்ஷோ பழுது பார்ப்போர் மற்றும் ஓட்டுநர் தொழிலாளர் நலவாரியம், இந்த மாதிரி எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எப்போவுமே சிறப்பான ஒன்று என்ன அப்படின்னா கட்டுமான தொழிலாளர்களுக்கு நிறைய விதமான ஸ்கீம்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஸோ நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் ரியல் டைமாக. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து கட்டுமான தொழிலாளர் உறுப்பினராக இருக்கீங்க, ஸோ நீங்கள் பதிவு பண்ணி மூணு வருஷம் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வீடு கட்டும் திட்டத்தின் மூலமாக நாலு லட்ச ரூபா நிதி உதவி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்டுமான தொழிலாளராக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வந்து, அதாவது ஒவ்வொரு நாளைக்கும் வந்து எட்நூறுபா உங்களுக்கு கொடுத்து மொத்தம் ஏழு நாளைக்கு ஐயாயிரத்தி அறநூறுவா கவர்மெண்ட்லேருந்து கொடுத்து அது போக சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் ரியல் டைமாக. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், ஐம்பதாயிரம், ஒரு லட்ச ரூபா இந்த மாதிரி எல்லாம் செலவு பண்ணி கோர்ஸ் படிக்கணுங்கிற ஒரு அவசியமே இல்லை. ஸோ என்ன ரீசன்னா தமிழக அரசு இப்போ இலவசமாகவே பார்த்தீங்கன்னா அந்த கோர்ஸை வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. இந்த கோர்ஸ் யார் யாருக்கெல்லாம் கொடுக்க போகிறாங்க, ஸோ இந்த கோர்ஸ்னால என்ன பயனளிக்க போகுது, இதுக்கப்புறம் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற எல்லாமே பார்ப்போம். ஸோ இது யார் யாருக்கெல்லாம் தகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாவதாக கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் இருக்கணும். அதாவது அவங்க ஒரு கொத்தனாராக இருக்காங்க, ஒரு பெயிண்டராக இருக்காங்க, ஒரு ஃபிட்டராக இருக்காங்க, எலக்ட்ரீஷியனாக இருக்காங்க, மெக்கானிக்காக இருக்காங்க, இந்த மாதிரி மொத்தம் கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் அறுபத்தி ரெண்டு வகையான தொழில் செய்கிறவங்க எல்லாத்துக்குமே அவங்களோட குழந்தைகளுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். அதாவது இந்த கோர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நாற்பது வகையான கோர்ஸ் கொடுக்குறாங்க. அது என்னென்ன கோர்ஸு அது எல்லாமே பார்ப்போம். ஸோ இதுக்கு தகுதிகள் என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் இருந்தாங்க அப்படின்னாலே ஸோ அவங்களோட குழந்தைகளுக்கு, அவங்க குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இது ஒரு பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஓகேங்களா? குறைந்தபட்சம் இந்த கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நானூறு மணி நேரம் முதல் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது மணி நேரம் வரைக்கும் இந்த கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டி கட்டுமான தொழிலாளரில் பதிவு பண்ணி இருக்கணும், கண்டிப்பாக அவங்க பதிவு பண்ணி இருக்கணும். சப்போஸ் அவங்க பதிவு பண்ணலை, நான் கட்டுமான தொழில் செய்கிறேன் அப்படின்னா உடனே நீங்கள் வந்து கட்டுமான தொழிலில் பதிவு பண்ணீங்க அப்படின்னா இந்த ஒரு லட்ச ரூபாய் மதிப்பிலான கோர்ஸ் வந்து உங்களோட குழந்தைக்கு ஃப்ரீயாக தராங்க. நார்மலாக நீங்கள் இந்த இது வரைக்கும் நலவாரியத்தில் இணையில, கட்டுமான தொழிலில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், ஆனால் நீங்கள் அந்த தொழில் தான் செஞ்சிட்ருக்கீங்க, ஒரு பெயிண்டராக இருக்கீங்க, நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரீஷியனாக, ஒரு மெக்கானிக்காக, ஒரு பிளம்பராக இருக்கீங்க, ஒரு வெல்டராக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உடனடியாக வந்து நலவாரியத்தில் பதிவு செஞ்சீங்க. நலவாரியத்தில் பதிவு செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த பதினஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு அப்ரூவல் கிடைச்சிருச்சு அப்படின்னா ஸோ தமிழகத்தில் மொத்தம் பத்தாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. இந்த கோர்ஸ் மூலமாக பார்த்தீங்கன்னா என்ன பயனா ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான நிறைய வகையான கோர்சஸ், எம்படட் வகையான கோர்சஸ், எலக்ட்ரிக்கல் வகையான கோர்சஸ், இந்த மாதிரி நிறைய கொடுக்குறாங்க. ஸோ நாற்பதுக்கும் மேற்பட்ட வகையான கோர்சஸ் எல்லாமே இதில் கொடுக்குறாங்க. நான் அந்த பிடிஎஃப் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த கோர்ஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அஃபீஷியலாகவே தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குறாங்க. இந்த சர்டிஃபிகேட் ரொம்பவுமே வேல்யூபிள் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் வெளியே எங்கேயுமே கோர்ஸ் பண்ண தேவையில்லை. அதாவது ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷனில் போனீங்க அப்படின்னா பத்தாயிரம் இருபதாயிரம், அது மட்டும் இல்லாமல் சில கோர்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க கண்டக்ட் பண்ணக்கூடிய கோர்சஸ் எல்லாமே ஒரு ஆறு மாதம் டியூரேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நானூறு மணி நேரம் முதல் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது மணி நேரம் வரைக்கும், ஆயிரத்தி இரநூத்தி எண்பது மணி நேரம் வரைக்கும் அந்த கோர்ஸை பொறுத்து அந்த டியூரேஷன் இருக்கும். எல்லாமே ஆன்லைனில் தாங்க. ஸோ நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க, அதாவது காலேஜ் போயிட்டுருக்கீங்க, ஃபஸ்ட் இயரா செகண்ட் இயரா தேர்ட் இயரா what ever நீங்கள் படிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு இது பேர் உதவியாகவே இருக்கும். ஆன்லைன் மூலமாகவே கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் காலேஜ் ரெகுலராக போயிட்டு வந்துக்கலாம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரிமைனிங் இருக்கக்கூடிய அந்த மணி நேரங்களில், அதாவது ஃப்ரீயாக இருக்கக்கூடிய நீங்கள் நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஆன்லைன் கோர்சஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ் இந்த மாதிரி தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஆறு மாத காலங்கள் இந்த கோர்ஸோட டியூரேஷன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் எலிஜிபிலிட்டி அப்படின்னா கட்டுமான தொழில், அதே மாதிரி நீங்கள் அந்த குழந்தைகள் வந்து படிச்சுட்டு இருக்கணும், கட்டுமான தொழில் செய்கிறவங்களோட குழந்தைகள் படிச்சுட்டு இருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு லட்ச ரூபாய்க்கு மதிப்பிலான கோர்ஸை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு இப்போ அப்ளிகேஷன் எல்லாமே எப்படி ஃபில் பண்ணணும் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இதுதாங்க. தமிழ்நாடு கட்டுமான கழகம் பதிவு பெற்ற கட்டுமான தொழிலாளர் குழந்தைகளுக்கு இணையவழி திறன் மேம்பாட்டு பயிற்சி, இதுக்கான விண்ணப்ப படிவம் இதுதான். ஓகேங்களா? ஸோ இந்த விண்ணப்ப படிவம் நீங்கள் ஃபில் பண்ணி உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர், அதாவது லேபர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் கொடுக்கணும், நலவாரிய ஆஃபீஸில் நீங்கள் கொடுக்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னா உங்கள் ஃபோட்டோ வந்து மேலே ஒட்டணும். ஓகேங்களா? உங்கள் ஃபோட்டோ மேலே ஒட்டிட்டு அதுக்கும் கீழே விண்ணப்பதாரரோட விவரங்கள் நீங்கள் பூர்த்தி செய்யணும். பெயர், உங்களோட பெயர், ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்டோட பெயர் எழுதணும். ஸ்டூடெண்ட்னா அதாவது நான் வந்து பதிவு பெற்ற நலவாரிய உறுப்பினராக இருக்கேன்னா என்னோடய குழந்தைக்காகத்தான் இந்த கோர்ஸ் வந்து படிக்க போகிறாங்க. அதனால் குழந்தையோட பெயர் ஃபஸ்ட்டு மேலே எழுதிருங்க ஸ்டூடெண்ட்டு. அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதிவு பெற்ற தந்தை அல்லது தாய் யார் வேணாலும் அந்த நலவாரியத்தில் இருக்கலாம். அம்மா இருக்கலாம், அப்பா இருக்கலாம், யாருனாலும் அவங்க கட்டுமான தொழிலில் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாலினம், ஆண் பெண் இருபாலருக்குமே இது வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டூடெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆணாக இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் மாணவருடைய ஆதார் நம்பர், மாணவர் மாணவியர் அவங்களோட ஆதார் நம்பர் எழுதிக்கணும். அதுக்கடுத்ததாக ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா தந்தை அல்லது தாய் நலவாரிய பதிவு எண், அதாவது நலவாரியத்தில் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கும். ஸோ எலக்ட்ரீஷியன்னா அந்த மாவட்டத்தோட குறியீடு எண், அதுக்கப்புறம் இஎல்சிடி அப்படின்னு வரும். வெல்டர்னா டபிள்யூஇஎல் அப்படின்னு வரும். அதே மாதிரி மண்சட்டி தூக்குன்னா எம்ஜெட்டிஆர் இந்த மாதிரி எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ அதான் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் முகவரி, முகவரி உங்களோட முகவரி எந்த முகவரியோ அந்த முகவரி எழுதிக்கங்க. அதாவது நலவாரியத்தில் நீங்கள் ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க, அந்த முகவரியை நீங்கள் எழுதிட்டீங்கன்னா பெட்டர். ஏன்னா அதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டத்தில் நீங்கள் கல்வி கற்கிறதுக்காக உதவும். ஸோ அதுக்கப்புறம் பிறந்த தேதி, மாணவரோட டேட் ஆஃப் பர்த்து நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் பெற்றோரோட கைபேசி எண் எழுதணும். அதுக்கப்புறம் மாணவரோட கைபேசி எண் எழுதணும். அதுக்கப்புறம் கல்லூரி பெயர் மற்றும் முகவரி, எந்த கல்லூரியில் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த கல்லூரியோட பெயர் ஏ அப்படிங்கிற ஒரு கம் கல்லூரியில் படிக்கிறாங்கன்னா அந்த கல்லூரி மற்றும் அந்த கல்லூரியோட முகவரி எழுதணும். அதுக்கப்புறம் கல்லூரியில் பயின்று வரும் பாடப்பிரிவு, என்ன பயின்று வராங்க, அதாவது பார்த்திங்கன்னா அவங்க ஒரு பிஇ, அதாவது பேச்சுலர் ஆஃப் இன்ஜினியரிங்கில் ஒரு எலக்ட்ரானிக்ஸ் படிச்சுட்டு இருக்காங்கன்னா பிஇ இசிஇ, அதே மாதிரி B E I T, B E triple E, B E C S C, B E mechanical அப்படிங்கிற எந்த வகையான கோர்ஸ் படிச்சிங்கனாலுமே உங்களுக்கு இந்த கட்டுமான தொழிலாளர் நலவாரியத்தில் உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைகளுக்கு இந்த பெனிஃபிட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பதிவு பெற்ற தந்தை அல்லது தாய், அதாவது நலவாரிய உறுப்பினர் தந்தை தாய் யார் பதிவு பெற்றிருக்கீங்களோ அவங்களோட சைன் போட்டுக்கணும், கையெழுத்து. அதுக்கப்புறம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரோட கையெழுத்து, அதாவது விண்ணப்பதாரர் யார் அப்படின்னா அந்த மாணவர் தான். ஓகேங்களா? ஸோ ஸோ இது எல்லாமே ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன அட்டாச் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபார்மு, அதுக்கப்புறம் நலவாரியத்தரோட அட்டை, அதாவது nalavariyam அட்டை வச்சுருப்பீங்க, ஆன்லைனில் எடுத்ததாக இருக்கலாம், ஸ்மார்ட் கார்டு இப்போ கொடுக்குறாங்க, அந்த ஸ்மார்ட் கார்டாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஆன் இணைய வழியில் நீங்கள் எடுத்த ஒரு காப்பியாக இருக்கலாம். ஓகேங்களா? இதெல்லாமே அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் குழந்தையோட ஐடி கார்டு, ஐடி கார்டு இருந்ததுன்னா ஐடி கார்டு அட்டாச் பண்ணணும். இதெல்லாமே அட்டாச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலே ஸோ அவங்க மொத்தம் பத்தாயிரம் பேர்த்துக்கு இந்த கோர்சஸ் அப்படிங்கிறது தமிழகம் முழுவதும் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இருந்தே பார்த்திங்கன்னா இதுக்கான போர்ட்டல் எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் போயிட்டு உடனே வந்து இந்த கோர்ஸை கற்றுக்கிறதுக்காக நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த இணையவழி திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக தமிழக அரசு தரப்புலேருந்து பதினைந்து கோடி வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் பத்தாயிரம் பேர்த்துக்கு இது மாவட்டம் வாரியாக வந்து வேரியபிள் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கம்பல்சரி ஆறு மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாலாயிரம் மணி நேரம் அல்லது அதிலிருந்து அதிகபட்சம் ஆயிரத்தி இரநூத்தி எண்பது மணி நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதுதான் வந்து கோர்ஸான details. Junior software developer. So software டெவலப்பருக்காக பார்த்திங்கன்னா நானூறு மணி நேரம் கோர்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. எல்லாமே இணைய வழி, அதாவது ஆன்லைன் மூலமாக. உங்களுக்கு உங்களோட நம்பர் எதுக்கு இதில் கேட்குறாங்க அப்படின்னா, மாணவரின் கைபேசி எண் கேட்குறாங்கன்னா அதுக்கு டெய்லி லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க் மூலமாக நீங்கள் ஜாயின் பண்ணி அந்த கோர்ஸை கண்டக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த கோர்ஸை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அந்த கோர்ஸ் முடிவில் உங்களுக்கு சான்றிதழ் எல்லாமே கவர்மெண்ட் சான்றிதழ் கொடுப்பாங்க. நீங்கள் டைரெக்டாக வேறு எங்கேயுமே ஜாயின் பண்ணாமல் ஏதாவது ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஈஸியாக பிளேஸ்மெண்ட் ஆகிடலாம். அதாவது கவர்மெண்ட் அப்படின்னாலே கண்டிப்பாக வந்து ஈஸியாக உங்களை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து எடுத்துக்குவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஏஐ விசுவலைசேஷன் ஸ்பெஷலிஸ்ட்டு, ஏஐ மூலமாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசுவலைசேஷன் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு அதுக்கும் கோர்ஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் டேட்டா இன்ஜினியர் விசுவலைசேஷன் டூவில் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் சாஃப்ட்வேர் டெவலப்பருக்கு, அதுக்கப்புறம் A I data scientist with deep learning, machine லேர்னிங்கெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி டீப் லேர்னிங் டிஎல் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதுவும் கொடுக்குறாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா டியூரேஷன் அறுநூற்றி எழுபது டியூரேஷன் கொடுக்குறாங்க. ஏஐ ஹார்ட்வேர் இன்ஜினியருக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூறு மணி நேரம். பைத்தான் பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க, முந்நூற்றி தொண்ணூறு மணி நேரம். எம்படட் சாஃப்ட்வேர், அதாவது இசிஇ ட்ரிபிள் எல்லாம் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா எம்படட் சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங் நீங்கள் இது கற்றுக்கலாம். ஓகேங்களா? அறுநூற்றி அறுபது மணி நேரம். ஐஓடி, அதாவது இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இன்டர்நெட் ஆஃப் திங்ஸில் சாஃப்ட்வேர் அனலிஸ்ட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு அறுநூறு மணி நேரம். அதுக்கப்புறம் simulation software electrical engineer E C E triple E படித்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் computer science computer aided product டிசைனுக்கு அறுபது மணி நேரம். பிஐஎம் மாடலர் பார்த்தீங்கன்னா ஆயிரத் நூற்றி இருபது மணி நேரம். கோர் ஜாவா நீங்கள் படிக்கிறீங்கன்னா முந்நூற்றி தொண்ணூ தொண்ணூறு மணி நேரம். டாட் நெட் படிக்கிறீங்க, டாட் நெட்னு டாட் நெட்டில் பார்த்தீங்கன்னா சி, சி ஷேப்பு இதெல்லாம் படிப்பீங்க. ஸோ அதுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டாட் நெட் எல்லாமே இருக்கும். ஸோ எஸ்கியூஎல் முதற்கொண்டு எல்லாமே வந்துடும் அப்படின்னா முந்நூற்றி தொண்ணூறு மணி நேரம். எலக்ட்ரீஷியனாக இருந்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பது மணி நேரத்துக்கு உங்களுக்கு என்சிவிடி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. டிராஃப்ட்ஸ்மேன் மெக்கானிக்கல் நீங்கள் இருக்கீங்க, மெக்கானிக்கல் படிச்சுட்டு இருக்கீங்க ஸோ அப்படின்னா எட்நூற்றி நாற்பது மணி நேரம் என்சிவிடி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. டிராஃப்ட்ஸ்மேனுக்கு சிவில்லையும் பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஃபிட்டரு, வெல்டரு இந்த மாதிரி ஐடிஐ படிக்கிறாங்க அப்படின்னாலும், எலக்ட்ரானிக் மெக்கானிக் படிக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு எல்லாமே கோர்ஸ் கொடுக்குறாங்க. கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் அண்ட் ப்ரோக்ராமிங் அசிஸ்டண்ட்டுக்கும் எட்நூற்றி நாற்பது மணி நேரத்தில் என்சிவிடியில் கொடுக்குறாங்க. வேர்டு, எக்ஸல், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ் பேக்கேஜ் ஃபுல்லாகவே கொடுக்குறாங்க ஏஐ யூசிங் ஏஐ மூலமாகவே வேர்டு, எக்ஸலு, பவர் பாயிண்ட் எல்லாமே. அதுக்கப்புறம் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் மேனேஜருக்கு, மெடிக்கல் ரெக்கார்டு அசிஸ்டண்ட்டுக்கு, பைத்தான் வெப் டெவலப்மெண்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. Flutter of Flutter for app development, app develop பண்ணுறீங்க ஃப்ளூட்டரை வச்சு அப்படின்னா அதுக்கு பிளாக் செயின் ஆப் டெவலப்பருக்கும் கொடுக்குறாங்க. Software engineer full stack Java அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஃபுல் ஸ்டாக் பைத்தானுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கொடுக்குறாங்க. ஏஐ டேட்டா அனலிஸ்ட்டுக்கும் கொடுக்குறாங்க. யூஐ அதாவது யூஐ அண்ட் யூஎக்ஸ் டிசைனுக்கும் கொடுக்குறாங்க. டேட்டாபேஸ் அட்மினிஸ்ட்ரேட்டரு, அதே மாதிரி க்ளவுடு சர்வர் அட்மினிஸ்ட்ரேட்டர் அதை பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. A I mechanic machine learning machine learning இன்ஜினியருக்கும் கொடுக்குறாங்க. ஓகேங்க, எம்எல்லும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ளவுட் அப்ளிகேஷன் டெவலப்பருக்கு கொடுக்குறாங்க. ஏஆர் அண்ட் விஆர் விஷுவலைசேஷன் இதுக்கும் கொடுக்குறாங்க. வெப் டெவலப்பருக்கு கொடுக்குறாங்க. Video editor, animator, graphic design இது எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. ஓகேங்களா, மொத்தம் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் மொத்தம் நாற்பது வகையான கோர்சஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ உங்களோட குழந்தைகளும் பார்த்தீங்க அப்படின்னா காலேஜ் இந்த மாதிரி ஏதாவது படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, கல்லூரி படிக்கிறாங்க, எந்த வகையான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸாக இருக்கட்டும் அல்லது இன்ஜினியரிங் டிகிரியாக இருக்கட்டும், what ever ITI படித்தாலும் சரி, ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த கோர்ஸ் மூலமாக ஒரு லட்ச ரூபாய் மதிப்பிலான கோர்ஸை உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் மறக்காமல் இதை ஜாயின் பண்ணுங்கள். உடனே ஜாயின் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இந்த ஃபார்ம் அப்படிங்கிறது நீங்கள் ஃபில் பண்ணி ஆகணும். ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் சொன்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணணும். அதே மாதிரி கல்லூரி கல்லூரியில் எந்த கல்லூரியோ அந்த முகவரி, அதுபோக கல்லூரியில் பயின்று வரும் பாடப்பிரிவு என்ன கோர்ஸோ அந்த கோர்ஸு, இது எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தீங்க உங்களோட நலவாரி ஆஃபீஸில், அதாவது லேபர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்னு இருக்கும் உள்ளேயே நலவாரி ஆஃபீஸ்க்குள்ளேயே, அங்கே போயிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக வந்து உங்களுக்கான ஸ்லாட் அப்படிங்கிறது கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே இது வந்து ப்ரிஃபரன்ஸ் அடிப்படையில் தான். அதாவது யார் ஃபஸ்ட் இன் ஃபஸ்ட் அவுட் அப்படிங்கிற மாதிரி தான், யார் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு தான் இதில் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ பொங்கல் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான கோர்ஸ் எல்லாமே வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நீங்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இது கட்டுமான தொழிலாளரில் இருக்கக்கூடிய உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கு இது பேருதவியாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நலவாரியத்தில் இது வரைக்கும் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்க. ஸோ சப்போஸ் ஜாயின் பண்ண தெரியல, எங்களுக்கு தொழிலாளர் வாரியத்தை அணுக முடியல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். புதுசாக நீங்கள் நலவாரியத்தில் இணையறதா இருந்தாலும் சரி, ஆல்ரெடி நலவாரியத்தில் இணைஞ்சவங்க ரினியூவல் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நாங்கள் ரினியூவலும் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி கிளைம்ஸ், அதாவது உதவித்தொகை எல்லாமே நம்ம வாங்கி கொடுத்துட்ருக்கோம். அது போக நலவாரியத்தில் ஏதாவது உங்களுக்கு கரெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கரெக்ஷன்ஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போது ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே இந்த சேவைகள் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.